ஸ்ரீ நம்பி விநாயகர் துணை, குரமகள் ஸ்ரீ வள்ளி துணை, குறவன் வேடுவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட பிரையண்ட் நகர் ஆறாவது தெரு மேற்கு பகுதியில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முப்பிடாதி அம்மன் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை விழா எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கொடை விழா அழைப்பிதழ். அன்புடையீர், நிகழும் மங்களகரமான ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆகிய இரண்டு தேதிகளில் ஸ்ரீ முப்பிடாதி அம்மன் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை உற்சவ விழா சிறப்பாக நடைபெற இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் கொடை விழாவை சிறப்பித்து அம்பாளின் அருள் பெற வேண்டுகிறோம். நிகழ்ச்சி நிரல் ஆனி மாதம் பதினோராம் தேதி இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு மேல் எட்டு முப்பத்தைந்து மணிக்குள் கால் நட்டுதல் சிறப்பாக நடைபெற்றது.
ஆனி மாதம் பதினாறாம் தேதி முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது.
ஆனி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மாலை இரண்டு மணிக்கு கணபதி ஹோமம் சிறப்பாக நடைபெற்றது. மாலை நான்கு மணிக்கு ஆனி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மாலை இரண்டு மணிக்கு கணபதி ஹோமம் சிறப்பாக நடைபெறும். மாலை நான்கு மணிக்கு தீர்த்தக்கரை செல்லுதல், இரவு ஏழு மணிக்கு அன்னதானம் நடைபெறும். மாலை எட்டு மணிக்கு மாக்காப்பு பூஜை மற்றும் அலங்காரம், தீபாராதனைகள் சிறப்பாக நடைபெறும்.
ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணிக்கு பால்குடம் சிதம்பர நகர் பிள்ளையார் கோவிலில் இருந்து எடுத்து வருதல். காலை பத்து மணிக்கு அபிஷேகம் தீபாராதனை. மதியம் பனிரெண்டு மணிக்கு தங்க அம்மனுக்கு சூறை கொடுத்தல் மதிய கொடை. மதியம் ஒரு மணிக்கு மாபெரும் அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். இரவு ஏழு மணிக்கு முளைப்பாறை எடுத்து வருதல் மற்றும் வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெறும். மாவிளக்கு எடுத்தல். இரவு ஏழு மணிக்கு அன்னதானம் நடைபெறும். இரவு பனிரெண்டு மணிக்கு சாமக்கொடை வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெறும்.
ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி மூன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஆறு மணிக்கு மஞ்சள் நீராடுதல் மற்றும் காலை பதினோரு மணிக்கு காப்பு களைதல் மற்றும் முளைப்பாரி கரைத்தல் நடைபெறும். உபயதாரர்கள் முப்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை திருவிளக்கு பூஜை நடைபெறும். துவக்கி வைப்பவர் திருமதி ஜே ஜெயராணி ஜெயக்குமார் அவர்கள், நாற்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர். திருவிளக்கு பூஜை சாமான் உபயம் திரு எஸ் பொன் இசக்கி எம்ஏ பிஎட் அவர்கள் தலைமை ஆசிரியர், பிரையண்ட் நகர் ஆறாம் தெரு மத்தி. திருவிளக்கு பூஜை வெள்ளி நாணயம் பரிசு உபயதாரர் ஆர் பொன்ராஜ், ஜி தங்கமாரியப்பன், ஓம் முருகா இட்லிக்கடை, தமிழ்நாடு காமராஜர் பேரவை, K K S Azhagu Manthiri, M S A Gnana Selvan, G Sekar, A Thangammal, Thangam ஜவுளிக்கடை, பிரையண்ட் நகர் ஆறாவது தெரு, தூத்துக்குடி.
பூ புஷ்ப அலங்காரம் உபயம் R Ponraj Nadar, R P Rajkumar, Om Muruga tiffin centre, Bryant Nagar இரண்டாம் தெரு, மத்தி.
ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை கணபதி ஹோமம் பூஜை சாமான் உபயம் பி தங்கராஜ், டி இசக்கியம்மாள், பூப்பாண்டியாபுரம். மாக்காப்பு அலங்கார உபயதாரர்கள் டி மாரிமுத்து, எம் மாரியம்மாள், சாந்திநகர் நான்காவது தெரு. சிறப்பு அன்னதான உபயம் என் மூர்த்தி, என் தங்கம்மாள், தாளமுத்து நகர். இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அம்மன் சாமி அலங்கார உபயதாரர்கள் S Muthuraj, M Murugeswari, Thoothukudi, A Bhavanikumar, Shanmugapriya builders, Coats Nagar, R Pechumuthu, P Saraswathi, Palai.
Rajamelam உபயம் எம் முனியசாமி, இந்திய காங்கிரஸ் பழங்குடியினர் எஸ்டி பேரவை மாநில செயலாளர், we Maharajan, Vanamalai, Anna Nagar.
முளைப்பாரி உபயம் J Rubaraja, B A B L, Bryant Nagar ஆறாவது தெரு, Thoothukudi. R Velmurugan, V Murugalakshmi, R M E Pudukkottai. R Isakkimuthu, ex M C முப்பத்தி ஐந்தாவது வட்ட திமுக.
P Muthuganapathi, Bryant Nagar, M A Jayapal, Bryant Nagar, R Kanniraj, Valli Nayagapuram, M Rajavel, Bryant Nagar, M Rathinavel, Bryant Nagar, T Santhanaraj, T N E B Senseeni colony, R Duraimurugan, Aruna மாவுமில், வள்ளி நாயகபுரம்.
அம்மன் அலங்கார சாமான் உபயம் R Kathiresan, R K mutton stall, Thoothukudi. Amman பட்டு உபயதாரர்கள் யு முத்துராஜ், தர்மகர்த்தா, பிரையண்ட் நகர் பத்ரகாளியம்மன் கோவில். எஸ் ஐகோர்ட் துறை பொருளாளர், பிரையண்ட் நகர் பத்ரகாளியம்மன் கோவில். J Mariswaran, M Sundaravalli, Isakkimuthu caps, Thoothukudi.
பந்தல் அலங்காரம் உபயதாரர்கள் ஆர் சுப்பையா, நாற்பத்தி நான்காவது வட்ட திமுக வட்ட செயலாளர், K Duraipandi, three Q construction, Bryant Nagar six, J Santhanaraj, Madhesh engineering works, Pudukkottai, C Rajasekar shipping, Bryant Nagar எட்டாவது தெரு.
வாழை தோரணம் உபயதாரர்கள் எம் எஸ் ஞானசெல்வன், Selvam cool drinks Bryant Nagar இரண்டாவது தெரு. ஜே ஏ பூர்ணச்சந்திரன் ஐம்பதாவது வட்ட அஇஅதிமுக வட்ட செயலாளர். S Selvakumar Nadar real estate.
தேங்காய் மூடை உபயதாரர்கள் கே போத்திராஜ், பி கண்ணம்மாள், பிரையண்ட் நகர் ஆறாவது தெரு. C Jayaraj Nadar, J K R Bryant Nagar ஆறாவது தெரு. Kannan Nadar, K T C Nagar, Thoothukudi. M Madankumar, Bryant Nagar ஆறாவது தெரு. E Thangamariappan, building contractor, Shanthi Nagar நான்காவது தெரு.
பழத்தார் உபயம் எம் முருகேசன் கோவில் பூசாரி, P Isakkimuthu Tiruppur, S Arumugam A Indumathi V O C market Bryant Nagar ஆறாவது தெரு. டி பாலமுருக நாடார் தூத்துக்குடி. பந்தம் உபயம் Velu we Gomathi ironing centre மூணு சென்ட் தூத்துக்குடி.
பந்தம் அக்னிச்சட்டி எண்ணெய் உபயம் P Ramesh T N E B Krishnarajapuram. I Sivabalan அரிசி வியாபாரம் பிரையண்ட் நகர் ஆறாவது தெரு.
அன்னதானத்திற்கு இலைக்கட்டு உபயம் கே ஜே பிரபாகரன் அஇஅதிமுக சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் தூத்துக்குடி தெற்கு மாவட்டம். K Sureshkumar Rajeswari Tiruppur painting contractor. Sudar Selvam Maharasi Pooppandiyapuram. ஆடு துவளை உபயம் பி மாரியப்பன் பிரையண்ட் நகர் ஆறாவது தெரு. ஜே பெரியசாமி பி அன்னபூரணி கோவில் தர்மகர்த்தா தூத்துக்குடி.
நுழைவு வாயில் தோரணம் அலங்கார உபயம் எம் மாரிசெல்வம் எம் சந்தியா பிரையண்ட் நகர் ஆறாவது தெரு.
அன்னதானத்திற்கு துவரம்பருப்பு உபயம் பி கௌரிவேல் சண்முகபுரம். அன்னதானத்திற்கு காய்கறி உபயம் R Kalaiselvan P R K grill works Bryant Nagar ஆறாவது தெரு. மதிய அன்னதானத்திற்கு பலசரக்கு உபயம் we Sriram Bryant Nagar ஆறாவது தெரு. படைப்புக்கு பலசரக்கு உபயம் ஏ ஜெயப்பிரகாஷ் டிஎஸ்பி பிரையண்ட் நகர் ஆறாவது தெரு. வானவேடிக்கை உபயம் M S Kutti Nadar contractor Thoothukudi. M Selvakumar Thoothukudi. அன்னதானத்திற்கு குடிநீர் பாட்டில் உபயம் C Panneer BCom B L Sakthi Nagar.
அம்மனுக்கு அபிஷேக பால் உபயம் கே கே எஸ் அழகு மந்திரி தமிழ்நாடு காமராஜ் பேரவை மாநில செயலாளர்.
படைப்புக்கு தண்ணீர் கேன் உபயம் டி மாரியப்பன் இரும்பு வியாபாரி சாந்தி நகர் நான்காவது தெரு. பிரசாத தாம்பூலம் உபயம் K Gunasekar Guna builders T Anbarasan Kings T V. Rajamohan R M plastic store V O C market Thoothukudi.
பிரசாத பை உபயம் T Radhakrishnan V O C port trust Chinnathurai and co Thoothukudi V I P jewellers Thoothukudi.
அன்னதானத்திற்கு அரிசி மூடை உபயம் S Velsamy Nadar real estate Ezhil Nagar Thoothukudi, Azhagaraja Murugalakshmi Bryant Nagar ஆறாவது தெரு, ஜி மாயகிருஷ்ணன் டிஎன்இபி பிரையநகர் ஆறாவது தெரு, இ சந்தனராஜ் பிரையநகர் ஆறாவது தெரு, பி செல்வக்குமார் பிரையநகர் ஆறாவது தெரு, எம் சங்கர் டெய்லர் பிரையநகர் ஆறாவது தெரு, ஏ முத்துராஜ் டெய்லர் பிரையநகர் ஆறாவது தெரு, கே அந்தோணிராஜ் பிரையநகர் ஆறாவது தெரு, எஸ் ஜெகதீசன் பிரையநகர் ஆறாவது தெரு, ஜி சண்முக கணபதி பிரையநகர் ஆறாவது தெரு, ஜி இசக்கி பிரையநகர் ஆறாவது தெரு, K Palraj Indian Oil K T C Nagar Tirunelveli, P Murugan Ramanathan bus service Thoothukudi, K Kathirvel DMK பத்தாவது வார்டு கவுன்சிலர் மாப்பிள்ளை ஊரணி பஞ்சாயத்து Thoothukudi, A Sumapathi Shanthi Nagar, M Madasamy Jayalakshmi Selsini colony, K Nagaraj Selsini colony, V Mukesh Varma driver Sathyanagar பாலம், Marimuthu driver Sankaran Kovil, P Jayapal Bhuvanesh sound service Bryant Nagar ஐந்தாவது தெரு, பிச்சைமுத்து பி சுடலை பிரையநகர் ஐந்தாவது தெரு, பி நடேசன் கணேசன் நகர்.
அன்னதானத்திற்கு அரிசி மூடை உபயம் எம் அருள் செல்வம் பிஇ பிரையநகர் நான்காவது தெரு, எஸ் மகாராஜன் பாரதி நகர், எஸ் மாரிமுத்து கோவில் பூசாரி குமரன் நகர், Singilipatti Murugesan Kumaran Nagar, C Karuppasamy Pooppandiyapuram, S Ayyakannu I Poornam Pooppandiyapuram, V Babu Velayutham Pooppandiyapuram, E Mariappan Pooppandiyapuram, C Manickam Pooppandiyapuram, P Athiyappan Pooppandiyapuram, K Dhanapal Kaniraj Pooppandiyapuram, P Natesan Ganesan Nagar, Vigneswari Karthikeyan Thalamuthu Nagar, Jagadeesan காவல்துறை ரிட்டையர்ட், ஜே மாரியம்மாள் பிரையநகர் ஆறாவது தெரு,
Mugil Prabhakaran Murugan Pasuvanthanai, A Thangamariappan T Solaiyammal Pooppandiyapuram, Rajaselvam Shyamala Thoothukudi, Rajaselvam A Rajaselvam R Shyamala Thoothukudi. கணேஷ்கா சிலம்பாட்ட மாணவர்களின் சிலம்பாட்டம் மற்றும் களரி தீப்பந்த விளையாட்டு. ஆசான்கள் கணேஷ், மகேஷ், அருணாச்சலம்.
த Nirmal Saravanakumar B E M B A L L B Bryant Nagar நான்காவது தெரு கிழக்கு.
எம் முருகன் சுடலி தேவி சக்தி சுடர் சமையல் சைவம் அசைவம் திருமணம் சடங்கு மற்றும் அனைத்து சுபகாரியங்களுக்கும் சிறந்த முறையில் சமையல் செய்து தரப்படும். பூப்பாண்டியாபுரம் தூத்துக்குடி. மாதாந்திர விளக்கு பூஜை பௌர்ணமி அன்று சிறப்பாக நடைபெறும். கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பரிசு உண்டு.
கோவில் திருப்பணி வேலை நடைபெற இருப்பதால் வரிதாரர்கள் மற்றும் நன்கொடையாளர்கள் அனைவரும் உங்களால் இயன்ற பண உதவி, பொருளுதவி செய்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முளைப்பாரி வளர்த்து கொடுப்பவர் பி புனிதா, செல் நம்பர் எழுபத்தி மூன்று தொள்ளாயிரத்தி எழுபது முப்பத்தி மூன்று நானூற்றி ஐம்பது. கோவில் நிர்வாகஸ்தர்கள் திருக்கோவில் தர்மகர்த்தா ஜே பெரியசாமி, செல் நம்பர் தொண்ணூத்தி ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஐம்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. செயலாளர் டி இசக்கிமுத்து, செல் நம்பர் தொண்ணூத்தி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி மூன்று ஐம்பத்தி மூன்று. பொருளாளர் ஆர் ஆறுமுகம், கோவில் பூசாரி எம் முருகேசன், துணை செயலாளர் ஏ பவானி குமார், செல் நம்பர் தொண்ணூறு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு எழுபத்தி ஒன்று முன்னூற்றி ஒன்பது.
கமிட்டி மெம்பர்கள் R Pechimuthu, T Marimuthu, P Ganesan, M Murugan, S Muthuraj, N Manikkaraj, P Isakkimuthu, P Balamurugan, P Thangaraj, K Suresh, P Arumugasamy, J Ravikumar, K Anthony, M Sivakumar, T Prabhu, J Mariswaran, J Raja, N Solai Raja.
கோவில் கௌரவ ஆலோசகர்கள் M Mariappan, M Pechumuthu, S Kathiresan, A chairman, G Thangamariappan, M Manoharan, G Sekar, M Narayanan, D M E. மாதம் மாதம் வெள்ளி செவ்வாய் பூமாலை உபயதாரர்கள் U Radhakrishnan, A chairman Samy, J Ravikumar, A Bhavanikumar, T Isakkimuthu.
வருஷாபிஷேகத்திற்கு பூஜை சாமான் உபயம் டி பிரதீப், பி சுபாஷினி, பிரைநகர் ஆறாவது தெரு. வருஷாபிஷேகத்திற்கு அன்னதானம் உபயதாரர்கள் M Mariappan, A Thirumalai Nambi, P Balamurugan.
இவன் மற்றும் கோவில் நிர்வாகிகள் அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.